ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோன்னு சொல்லலாம். எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு யூடியூப் சேனல்னால் சங்கீதா வினோத். இந்த சேனல் தான் ரொம்பவுமே பிடிக்கும். நான் ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்குமே அந்த சேனலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல் இந்த சங்கீதா சேனலை. அவங்கள பார்த்து தான் நானும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன்னு. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு சங்கீதாக்காவை. நான் எப்போத்துலேருந்துன்னா கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆமாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சேனல் இந்த சேனலை பார்க்க யூடியூப் பார்க்கவே ஆரம்பித்தேன். இவங்க மூலம் தான் யூடியூப்லேருந்து சம்பாதிக்கலாம், யூடியூப் சேனலில் நம்மளும் வீடியோஸ் போடலாம் அப்படின்றது எனக்கு தெரியும். அவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன இப்போ ஃபஸ்ட்லேருந்து கல்யாணம் ஆன புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போ புதுசாக ஒரு வீடு கட்டி அவ்வளோ அழகாக பால் காய்ச்சி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிச்சனு பார்க்குறப்போ அவ்வளோ மனசுக்கு சூப்பராக இருந்தது. நம்மளும் இந்த மாதிரி வீடு கட்டணும் அப்படின்ற தோன்ற அளவுக்கு அவங்க அவ்வளோ அழகாக வீடு கட்டி வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். கண்டிப்பாக அவங்கள எப்போனா ஒரு டைம் போய் பார்த்துடணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. எந்த வீடியோ பார்க்குறனோ இல்லையோ அவங்களோட வீடியோவுக்கு தினமுமே நான் பதினோரு மணிக்கு நெட்டில் பேலன்ஸ் ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னா கூட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணியாச்சும் அவங்க வீடியோ பார்ப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சங்கீதாக்கா வினோ வினோத் அண்ணா சேனலை. ஜஸ்விதா பாப்பா ஜஸ்விதா பாப்பாவும் இன்னுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் அந்த சேனலை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எதுக்கு இதை நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, அவங்க சி இப்போத்துலேருந்து அவங்க ஃபேமிலி எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, இன் இப்போ எந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காங்க அப்படின்றது தான். நம்ம வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கான உழைப்பு கிடைக்கும் அப்படின்றதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு சேனல் இருக்குது. ஆனால் நான் நிறையா பார்க்குறது வந்து சங்கீதாக்கா சேனல் தான். அவங்கள பார்த்து தான் நான் நிறைய மோட்டிவேட் ஆகி சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ புதுசாக பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் நட நடக்கணும்னு நினச்சிட்டு வேண்டிகிட்டு இருக்கேன். யாரெல்லாம் சங்கீதாக்கா சேனலை பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் மோஸ்ட்லி எனக்கு அந்த அளவுக்கு பேச வராது அப்படின்றதுனால ஃபேஸ் காமிக்காமல் எப்படியாச்சும் நம்ம யூடியூப்பில் முதல் மாதம் சம்பளம் வாங்கிடணும் அப்படின்னு ஒரு வெறியோடு தினமும் ஒரு வீடியோ கரெக்டாக சங்கீதாக்கா போகிற அதே டைமுக்கு தான் நானும் போட்டுட்ருக்கேன். அவங்கள பார்த்து தான் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். அவங்கள பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கேன். அவங்க சேனல் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தினமுமே பார்ப்பேன் அவங்க வீடியோவை. ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு ரூபா கூட இல்லாமல் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அவங்க ப்ராங்க் வீடியோ, ஈட்டிங் சேலஞ்ச், அதுக்கப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக அவங்க ப்ரெக்னென்ட் ஆகி ஒரு மூணு மாதம் கழிச்சு நானும் ப்ரெக்னென்ட் ஆனேன். அவங்களுக்கு நடந்த சின்ன சின்ன விஷயம்லாம் எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நடந்து.